புழல் சிறையில் கதறும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், புழல் சிறையில் எவ்வளோ நாள் தான் என்ன போட்டு வச்சிருப்பீங்க, தயவு செஞ்சு எனக்கு ஜாமீன் கொடுத்து வெளியே அனுப்புங்களே அப்படின்ற மாதிரி கதறி அழுவதாக தற்பொழுது தகவல் கிடைச்சிருக்கு மக்களே. அது என்னன்றதை முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த துரைமுருகன் செந்தில் பாலாஜி அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்பொழுது புழல் சிறையில் கம்பி எண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது வரைக்குமே அவரால் வெளியவே வர முடியல. ஆனால் நீதிமன்ற காவலிலே ஜாலியாக இருக்கார். ஆனால் புழல் சிறையில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதனால தான் வந்து என்னுடைய உடல்நிலை கருத்தில் கொண்டாது ஜாமீன் கிடைக்கும்ன்ற ஒரே காரணத்துக்காக புதிய நாடகத்தை தீட்டி ஸ்டான்லி மருத்துவமனையில் மறு சிகிச்சைக்காக அவசர அவசரமாக செந்தில் பாலாஜி அனுமதிக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் மாற்றப்பட்டு செந்தில் பாலாஜியின் உடல்நிலை குறித்து பல்வேறு ரிப்போர்ட்களை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க. தாக்கல் பண்ணதுக்கப்புறம் நீதிபதி அவர்கள் அவருடைய உடல்நிலை வந்து அந்த அளவுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது, அதனால் அவருக்கு வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து குணப்படுத்தலாம், அதனால் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை உடனடியாக தள்ளுபடி செய்து இனிமேல் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் வழக்கு போகிறதுக்காக சிறைக்கு நீதிமன்றத்துக்கு வந்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடும் அப்படின்ற மாதிரி நீதிபதி அவர்கள் தரமாக வழக்கறிஞர்களுக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேண்டும் என்றால் கீழமை நீதிமன்றத்தில் நீங்கள் ஜாமீன் மனுவை தாக்கல் செய்து அங்கே நீங்கள் ஜாமீன் வாங்கிக்கலாம் என நீதிமன்றம் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் கதறி கொண்டிருக்கிறார். பொன்முடி அவர்கள் எப்போ என் கூட ஜாயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காரு. கூடிய விரைவில் அமைச்சர் பொன்முடி அவர்களும் செந்தில் பாலாஜியுடன் புழல் சிறையில் இணைவதற்கு 100% வாய்ப்புகள் இருக்கு. ஏற்கனவே தண்டனைகள் வந்து தீர்ப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. பட் இது வரைக்குமே அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு ஒரு 30 நாட்கள் டைம் கொடுத்துருக்காங்க. அதனால தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் உள்ளே போகாமல் வெளியில் இருக்காரு. கூடிய விரைவில் அந்த 30 நாட்கள் அவர் நிரூபிக்காவிட்டால் உச்சநீதிமன்றத்துக்கு போயிட்டு அப்படி உடனடியாக அவர் கீழமை நீதிமன்றம் ஆக்ஷன் எடுத்து கைது செய்து புழல் சிறையில் அடைக்குவதற்கான அனைத்து நடவடிக்கையுமே தமிழக காவல்துறை எடுக்க வேண்டும் என உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் அதிரடியாக உத்தரவு கொடுத்திருக்காரு. இப்போதைக்கு செந்தில் பாலாஜிக்கு நிலைமை வந்து கேள்விக்குரியதாக இருக்குது. அதை தொடர்ந்து பொன்முடி அவர்களுக்கு தண்டனை வழங்கிவிட்டது. அதனால் கண்டிப்பாக டேரெக்டாக வந்து அவர் ஜாமீன் மனுக்கு போட்டால் கூட அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஆனால் செந்தில் பாலாஜி அப்படி இல்லை, அவர் இது வரைக்குமே தண்டனை வந்து கொடுக்கப்படாமல் தான் இருக்கிறது. ஆனால் நீதிமன்ற காவல் இருப்பதற்கான காரணம் என்னன்னா அவரை விசாரணை நடத்த வேண்டும். அந்த விசாரணையில் செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஏதாச்சும் வாக்குமூலம் கிடைக்கிறதா, அவர் என்னென்ன தவறுகள் செஞ்சிருக்காரு, அவர் என்னென்ன தவறு வந்து செய்ததன் மூலம் யார் யாரெல்லாம் வந்து அவர் மூலியமாக கஷ்டப்பட்டிருக்காங்க என்பதற்கான அனைத்து ஆவணங்களையுமே அமலாக்கத்துறை தீவிரமாக சோதனை நடத்தப்பட்டு எல்லாருமே எடுத்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவர் யார் யாரிடம் வந்து அரசு வேலை வாங்கி தருவதாக யார் யாரிடம் பணம் வாங்கினாங்களோ, யார் யாருக்கெல்லாம் அரசு வேலை வாங்கி கொடுத்தாரோ அவங்க எல்லாரும் முதற்கொண்டு தற்பொழுது அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தப்பட்டு வந்துட்டு இருக்க மக்களே. தற்பொழுது அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் புழல் சிறையில் கதறி கொண்டிருக்கும் நிலையில் இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.